இன்றைக்கி pirandai thokku எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். pirandai thokku செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு கட்டு pirandai எடுத்திருக்கேன். அது சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் தடவிக்கணும், இல்லைன்னா கையெல்லாம் அரிக்கும். அதுக்கப்புறம் அது சைடில் இருக்க நார் மாதிரி இந்த மாதிரி வரும், அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுப்பில் கடாயை வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே வதக்கி விடணும். ஏன்னா வெந்தயம் கருகி போச்சுன்னா கசப்பு எடுத்துரும். இந்த மாதிரி கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஆஃப் பண்ணிடலாம். இது சூடு ஆறின பிறகு இந்த மாதிரி இடிக்கல்லில் வச்சு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பிரண்டையை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் 2-3 தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் வதக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 1/4 கப் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் போட்டு தான் செய்யணும், ரொம்ப நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்ச பிறகு 50 கிராம் பூண்டு தோலோட மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே நல்லா வதக்கி விடணும். ஒரு 2 நிமிஷம் வதக்கின பிறகு 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இந்த thokku செய்கிற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டே தான் செய்யணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். thokku ஊறுகாய் இந்த மாதிரி செய்யும்போது கல் உப்பு சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும்.
இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நான் வந்து இதில் புளியெலாம் போட்டு செய்யலை, லெமன் தான் புழிஞ்சு விட போகிறேன். 2 லெமன் எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த சாறை புழிஞ்சு தொக்குல சேர்த்துக்கலாம். pirandai thokkuக்கு புளி போட்டு செய்கிறதுக்கு பதிலாக அந்த லெமன் போட்டு செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கெட்டு போகாது, வெளியிலே வச்சுக்கலாம் ஒரு வாரம் வரைக்கும். லெமன் புழிஞ்ச பிறகு நல்லா பெரட்டி விடணும். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெந்தயம் கடுகு பவுட்ரு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சிருக்கக்கூடாது, ஏன்னா லெமன் புழிஞ்ச பிறகு கசப்பு எடுத்துரும். ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.